Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து மொறுமொறுப்பான முறுக்கு மாவு வந்து எப்படி அரைக்கிறதுன்னு, தேன்குழல் மாவு முறுக்கு, அப்புறமா வந்து புழுங்கல் அரிசி முறுக்கு, அப்புறமா இடியாப்ப மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மாவு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா, சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் ரேசன் பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். இந்த ரேசன் பச்சரிசியை வந்து நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா அலசிடணும். நல்லா கழுவிட்டு இதை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு கழுவுனோம்னா இந்த வாசனை இருக்காது. உப்பு போட்டு கல் உப்பை போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிடணும். ஒரு அஞ்சு தடவை அந்த தண்ணி நல்லா தெளிவாக வர்ற வரைக்கும் கழுவி எடுத்துட்டு ஒரு ரெண்டு நாள் வந்து வெயிலில் நல்லா நல்லா வெயில் அடிக்கும்போது காய வச்சு வச்சுக்கிறணும். இந்த மாதிரி காய வச்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம இடியாப்பத்துக்கு, பிட்டுக்கு நிறைய ரெசிபிஸ் செய்யலாம் பச்சரிசி மாவை வச்சு. அது ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். இப்போ வந்து மாவு அரைச்சாச்சு. இது வந்து எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்தாச்சு. அடுத்து வந்து நம்ம அதே ரேசன் பச்சரிசி தான் வந்து ஒரு அஞ்சு கப்பு வந்து நான் எடுத்திருக்கேன். இருநூறு கிராம் படிக்கு ஒரு அஞ்சு படி எடுத்திருக்கேன். ஒரு கிலோ இது வந்து அளவு. அதே மாதிரி தான் நல்லா கழுவிட்டு காய போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு நாள் காய போட்டு. இது வந்து அஞ்சு படி எடுத்து எடுத்திருக்கேன் ஒரு கிலோ அளவுக்கு. இந்த பச்சரிசியில் வந்து முறுக்கு சுட்டோம்னா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் தேன்குழல் முறுக்கு. இதுக்கு வந்து உளுந்து வந்து நம்ம அளவு வந்து எவ்வளோ எடுத்துக்கிட்டேன்னா கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த படிக்கு ஒன்றே கால் படி எடுத்திருக்கேன் உளுந்து. இது வந்து கரெக்டான அளவாக இருக்குது. இதை வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து அந்த கலர் மாறுற வரைக்கும் வறுக்கணும். வாசனை நல்லா வரும். அதே மாதிரி உளுந்தை இப்படி எடுத்து பார்த்தோம்னா பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சூடு இருக்கணும். ரொம்பவும் கலர் மாறிடக்கூடாது. அந்த லைட்டாக கலர் மாறுற ஸ்டேஜில் எடுத்துடணும். இப்போ வந்து இதை நல்லா வறுத்துக்கிடுவோம். சிம்மிலையே வச்சு தான் வறுக்கணும். கூட்டி வச்சோம்னா அப்படியே கருகிரும். இப்போ வந்து இந்த மாதிரி வறுத்த பிறகு இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு கப் பொட்டுக்கடலை வந்து நூறு கிராம் அளவு இருக்கும். இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த உளுந்து சூட்லையே போட்டு கலந்து விட்டுக்கிடுவோம். ஒன்றே கால் படி உளுந்து கால் கிலோ, ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையுமே நல்லா வ வறுத்துட்டு இதை அரிசியிலையே நம்ம போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இதை கலந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம மாவு மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா எப்போ வே தேவைப்படுதோ அப்போ நம்ம முறுக்கு சுட்டுக்கிடலாம். இப்போ வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா மாவு இருந்தால் இது வந்து ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவைப்படும் போது முறுக்கு சுட்டுக்கிடலாம். முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்து வந்து புழுங்கல் அரிசி முறுக்கு எப்படி செய்யலான்ட்டு மாவு அரைக்கலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் புழுங்கல் அரிசி வந்து இந்த கப்புக்கு இப்போ ஒரு கப்பு எடுத்துட்டேன். அடுத்து ரெண்டாவது கப்பும் போட்டுட்டேன். இப்போ மூணாவது கப்பு, அடுத்து ஒரு கப்பு, மொத்தம் நாலு கப்பு வந்து நான் எடுத்திருக்கேன். நம்ம இட்லி அரிசி இருக்குல்ல, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். இது கழுவ வேண்டியதில்லை, எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, சும்மா தொடச்சி எடுத்தாலே போதும். இந்த நாலு கப்பு புழுங்க இட்லி அரிசிக்கு வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். திரும்ப ஒரு அரை கப் போட்டிருக்கேன். மொத்தம் ஒன்றரை கப்பு வந்து நான் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். ரெண்டு கப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு, நாலு கப்புக்கு ஒன்றரை கப் அளவு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மாவு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். எடுத்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா இந்த முறுக்கு வந்து நம்ம சுடும்பொழுது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஈஸியான ஒரு ரெசிபி, நம்ம ஈஸியாக செய்யலாம். Thank you for வாட்சிங்.